ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து சேரும். இன்றைக்கி என்னுடைய morning full day routine vlog தான் பார்க்க போகிறீங்க. மார்னிங் ரொட்டீன் விலாக் தான். இன்றைக்கி ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்கேன். நான் ஆசைப்பட்டதெல்லாம் நடந்திருக்கு. அது என்னென்னு சொல்கிறேன், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை நான் ஸ்டார்ட் பண்ணி நாலாவது நாள் இன்றைக்கி. இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை கூட பௌர்ணமியும் கூட. அதனால் நல்லபடியாக கோலமெல்லாம் போட்டு வழுக்கெல்லாம் ஏற்றி பிரம்ம முகூர்த்த பூஜையை வந்து இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. 5:15க்கெல்லாம் முடிச்சுட்டேன். அதுக்கப்புறம் பக்கத்தில் நேற்று கும்பாபிஷேகம் நடந்தது ஆஞ்சநேயர் கோயிலுக்கு. அங்கே போயிட்டு கற்பூரம் ஏற்றி ஊதுபத்தியெல்லாம் காமிச்சிட்டு சாமி நல்லபடியாக கும்பிட்டுட்டு வந்து பிரசாதம்லாம் எடுத்துன்னு வந்து வச்சாச்சு. வச்சுட்டு நான் சமைக்க ஆரம்பிச்சுட்டு நல்லபடியாக கோயிலுக்கெல்லாம் போய் வந்தாச்சு. இன்றைக்கி தான் 6 மணிக்குள்ளே எழுந்து கோயிலுக்கு போய் வந்துக்கிறதே நான். இதுக்கு முன்னாடியெல்லாம் எப்போவுமே போனதே கிடையாது. வேலைக்கு போகிறப்போ 3 மணிக்கு எழுந்துன்னு, அதோட இப்போ தான் நான் பிரம்ம முகூர்த்த பூஜை ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து தான் ஒரு 4 மணி 4:30க்கு அந்த மாதிரி டைமில் எழுந்துட்டுருக்கேன். எல்லா பூஜையும் பண்ணிவிட்டு நம்ம பூஜை ரூமையும் நம்ம வீட்டையும் பார்க்குறப்போ அவ்வளோ பிரகாசமாக இருக்குது. ரொம்பவுமே பாசிட்டிவ் வைப் வருது. எனக்கு ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்குது. எல்லாம் பார்த்துட்டு கந்த சஷ்டி கவசம் கூடவே உக்காஞ்சி கொஞ்சம் நேரம் படிச்சுட்டு ஃபோனில் ஒரு டைம் பூஜை பண்ணுறப்ப போடுவேன். 6 மணிக்கு வசந்த் டிவியில் போடுறாங்க, அதையும் பார்ப்பேன். காலையில் ஈவினிங் தினமுமே போடுறாங்க. அதை உக்காஞ்சி முடிஞ்சால் படிப்பேன். அப்படி இல்லைன்னா வேலை இருந்தால் வேலை செஞ்சுக்கினே அப்படியே பாடிட்டு இருப்பேன். முடிச்சுட்டு வந்து டீயை போட்டு குடித்தேன். நான் ஒரு டீ பைத்தியம். ஒரு நாளைக்கு 10 டைம்னாலும் டீ குடிப்பேன். முடிஞ்ச அளவு குறைச்சிக்கலான்னு பார்த்து இப்போ 2 டைம் 3 டைம் தான் குடிக்கிறேன். காலையில் எழுந்து பூஜை பண்ண உடனே டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய் வந்துட்டு அதுக்கப்புறம் இன்னொரு டைம் கொஞ்சம் டீ தலை, ஏன்னா காலையில் எழுந்தது தலை ஒரு மாதிரி வலிக்கிறாப்புல இருக்குது. அதனால ரெண்டாவது டைம் டீ போட்டு இட்லி ஊற்றலான்னு சொல்லிட்டு இட்லி தான் ஊற்றி வச்சுருந்தேன். இட்லிக்கு மாவு கலக்கிட்டு இருந்தேன். எல்லாத்தையும் கலக்கி முடிச்சுட்டு குட்டி பொண்ணு என் கூடவே 5 மணிக்கெல்லாம் எழுந்துட்டாங்க. நாங்கள் ஃபேமிலியாக அப்பா பொண்ணு எல்லாருமே சேர்ந்து ஃபேமிலியாக கோயிலுக்கு காலையிலே போய் ஆஞ்சநேயரோட அருளை வாங்கிக்கிட்டு வந்துட்டோம். இன்றைக்கி நாள் ரொம்பவுமே பிரிஸ்காக தான் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ரொம்பவுமே மகிழ்ச்சியாக இருக்குது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நம்ம காலையில் எழுந்து நம்ம பார்க்குற பொருள் ரொம்ப பாசிட்டிவாக இருந்தால் நம்ம காலையில் எந்த பாசிட்டிவான நினைவுகளை நினைக்கிறோமோ அதுதான் அந்த நாள் ஃபுல்லாகவுமே இருக்கும் அப்படின்றது என்னுடைய மைண்ட் செட்டு. காலையில் ஏதாச்சும் ஒரு சொதப்பல் வந்து, நேற்று ஒரு சொதப்பல் வந்துச்சு. அன்றைக்கி ஃபுல்லாமே நாள் ரொம்பவுமே மோசமாக தான் போச்சு. அதனால முடிஞ்ச அளவுக்கு காலையில் டைமில் நல்லா பாசிட்டிவாகவே நினைங்க. அப்போ தான் நம்மளுக்கும் நல்ல பாசிட்டிவ் வைப் கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு நம்மளை நம்ம அழகுபடுத்திக்கிட்டாலே, எனக்கு இந்த நைட்டி போட்டாலே சுத்தமாக கான்ஃபிடென்ஸே வராது. முடிஞ்ச அளவுக்கு சுடிதாரு, சேரீ இந்த மாதிரி தான் கட்டுவேன். இன்றைக்கி நான் சுடிதார் தான் போட்டிருந்தேன்.
போட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு இன்றைக்கி டீ வடிகட்டுறதுக்கே எனக்கு வடிகட்டிட்டு நல்லா உக்காஞ்சி ரிலாக்ஸாக குடித்தா தான் அந்த டீ குடித்த மாதிரியே இருக்கும். வடிகட்டிட்டு அத்தைக்கு கொடுத்துட்டேன். ஃபஸ்ட் டைம் அத்தைக்கு கொடுத்துட்டேன். ரெண்டாவது டைம் நான் மட்டும்தான் குடித்தேன். ஏன்னா அவங்களுக்கு அதிகமாக டீ குடித்தா பித்தம் வந்துடும். எனக்குமே ஒரு சில டைமில் பித்தமெல்லாம் வரும். இருந்தாலும் அதை விட்டு கொடுக்க முடியல. டீயை வடிகட்டி வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நான் இட்லி ஊற்ற ஆரம்பித்தேன். ஏன்னா தண்ணி கொதிச்சிடுச்சு. இட்லி ஊற்றி வச்சா டீ குடிச்சிட்டு வரத்துக்குள்ள குழம்பு தாளித்து வச்சுட்டோம்னா குட்டி பொண்ணு ஊட்டிடலாம் சீக்கிரமாக. ஏன்னா அவளும் சீக்கிரமாக எழுந்துக்கிறதுனால சீக்கிரமாக பசிக்கும். எனக்குமே 4 மணிக்கெல்லாம் பல் வலிக்கிறதுனால சீக்கிரமாக பசி எடுத்துக்கும். பல் விளக்காம இருந்தால் ஒரு நாள் ஃபுல்லு கூட நான் சாப்பிடாமலே இருந்துடுவேன். ஆனால் பல் வலிக்கிட்டுனா உடனே பசியை தூண்டி விட்டுருது. அதனால் சீக்கிரம் ஊற்றி வச்சுட்டு இட்லி தக்காளி தொக்கு தான் பண்ணியிருந்தேன். இந்த இட்லி தக்காளி தொக்கு ரொம்பவுமே சூப்பராக வந்திருந்தது. ரொம்ப சிம்பிளாக தான் நான் செய்வேனே, அதுவுமே ரொம்ப டேஸ்ட்டாக தான் வரும். ஒரு சில டைமில் நம்ம நல்லா பொறுமையாக பார்த்து ரசித்து இது இது இவ்வளோ அளவு போடணும்னு கரெக்டாக மெஷர்மெண்ட் எடுத்து போடுறப்ப அந்த அளவுக்கு சரியாக வராது. கிடைக்கிறத ஏனோ தானோன்னு எடுத்து போட்டு செய்கிறப்போ அவ்வளோ டேஸ்ட்டாக வரும். எந்த குழம்பும் சரி இட்லியும் சரி ஏனோ தானோன்னு கலக்கிட்டு இது பண்ணுறப்ப நல்லா வந்துடும். அதே மாதிரி தான் இன்றைக்கும் வந்திருந்தது. இட்லி ஊற்றி மூடி வச்சுட்டு உக்காஞ்சி நியூஸ் பார்த்துக்கிட்டே கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸாக டீ குடிச்சிருந்தேன். எனக்கு ரொம்பவுமே ரிலாக்ஸாக இருந்தது. இன்றைக்கி நாள் ரொம்பவுமே சந்தோஷமாக போச்சு. அதுக்கப்புறம் தக்காளி பஜ்ஜி வைக்கிறதுக்காக வெங்காயம் எல்லாம் கட் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் இந்த கட்டையை வச்சு தான் கட் பண்ணுவேனே. ஒரு சிலர் அதுக்காக சாப்பிங் போர்டு வாங்கி வச்சுருப்பாங்க. என்கிட்டயும் இருக்குது. ஆனால் எனக்கு இந்த கட்டையில் கட் பண்ணுறது தான் ரொம்பவுமே பிடிச்சிருக்கு. அது தாளித்து விட்டாச்சு. தாளித்து விட்டுட்டு குழம்பு பொடி வந்து டப்பாவில், சின்ன டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். அது காலி ஆயிடுச்சுன்றதுனால அதை எடுத்துகிட்டு போயிருந்தேன். அதை எடுத்து கொஞ்சமாக தான் நான் எடுத்து வச்சுப்பேன். ஏன்னா அதிகமாக யூஸ் பண்ணால் நிறைய மிளகாத்தூள் போட்டுருவேன் அப்படின்றதுனால எனக்கு ஒரு அளவே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் கூட சரியாக சமைக்க தெரியல. முந்தா நேற்று கூட ஒரு திட்டு வாங்கிட்டேன் நான். என்ன வச்சேன்னு தெரியல, ஏதோ வச்சேன், அது நல்லாவே இல்லை. உருளைக்கிழங்கு பூரி மசாலா வச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டுக்காரருக்கு குழம்பு வச்சா தான் பிடிக்கும். அந்த மசாலா வச்சேன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு திட்டு, எத்தனை டைம் சொல்கிறது உனக்கு அப்படின்ற மாதிரி. அப்போல்லாம் மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அந்த டைம்லலாம் எதுக்கு கல்யாணம் பண்ணிட்டு வந்தோமோ, கல்யாணமே பண்ணாமல் இருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரியெல்லாம் தோணும். இப்போ அந்த மாதிரியெல்லாம் தோன்றதில்லை. எல்லாமே பழகிடுச்சு. நம்ம பாசிட்டிவாக நினச்சா பாசிட்டிவாக நடக்கும், நெகட்டிவாக நினச்சா நெகட்டிவாக தான் நடக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நான் பாசிட்டிவ் வைப் வரத்துக்காகவே இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான். பாப்பாவுக்கும் தக்காளி தொக்கு மிளகா போட்டு பாப்பாவுக்கும் சாப்பாடு ஊட்டி விட்டாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you for வாட்சிங்.